என்னுடைய விருப்பத்தை தெரிந்து கொள்ளாமல் நீ எப்படி தேரை திருப்பிக் கொண்டு வரலாம்? என்னை கோழை என நினைத்தாயோ? அற்பமதி படைத்தவன் என நினைத்தாயோ? உன் இஷ்டப்படி தேரை திருப்பி விட்டாயே. தீயவனே, எதிரியின் கண் எதிரியே என்னை இவ்வாறு இழிவு செய்த நீ எனக்கு எப்படி நண்பனும் ஊழியனும் ஆவாய்? எப்படி இவ்வாறு செய்ய துணிந்தாய்? ஆஹா, என்னுடைய போர்த்திறனையும் இத்தனை காலமாய் பல தவங்களும் விரதங்களும் வழிபாடுகளும் வேள்விகளும் நடத்தை நான் பெற்ற அனைத்து கௌரவங்களையும் இந்த ஒரு நொடியில் நாசமாக்கி விட்டாயே. முதலில் தேரை திருப்புவாயாக. என்னிடமிருந்து நீ பெற்ற நன்மைகளை மறந்து விட்டாயா என்று கடுமையாக கடிந்து கொள்கிறான். தேரோட்டி மிக்க கவனத்துடன், ஐயா, தங்களிடமிருந்து பெற்ற நன்மைகளை நான் மறந்து செய்நன்றி கொன்றவன் ஆகிவிடவில்லை. எதிரிகள் யாரும் என்னை அவர்கள் பக்கம் இழுத்தும் விடவில்லை. தாங்கள் நன்மைக்காக வேண்டியே நான் தேரை திருப்ப வேண்டியதாயிற்று. மேலும் தாங்களும் கடும் யுத்தத்தின் காரணமாகவும் மன உளைச்சல் காரணமாகவும் களைத்து விட்டீர்கள். தங்கள் தேரின் இந்த குதிரைகளும் களைத்து விட்டன. உங்கள் வீரம் நான் அறியாத ஒன்றா? நான் தேரை மட்டும் ஓட்டினால் சரியாகவும் இருக்காது ஐயா. தாங்கள் பலம் வீரம் மட்டுமின்றி உங்கள் உடல் சோர்வு மனச்சோர்வு அனைத்தையுமே நான் கவனித்தாக வேண்டும். உங்கள் உடல்நிலையோ மனநிலையோ மேலும் யுத்தம் செய்யக்கூடிய தகுதியில் இருக்கின்றதா எனவும் நான் கவனிக்க வேண்டும். ஐயா, தேரை செலுத்தும் பூமியை கூட நான் கவனிக்க வேண்டும். ஐயா, தேரை செலுத்தும் பூமியை கூட நான் கவனித்து எங்கே வேகம் வேண்டுமோ அங்கே வேகமாயும், எங்கே மெதுவாய் செல்ல வேண்டுமோ அங்கே மெதுவாயும், எந்த இடத்தில் எதிரி படையை ஊடுருவ முடியுமோ அங்கோ ஊடுருவுதல் செய்தல், எப்போது பின்வாங்க வேண்டுமோ அப்போது பின்வாங்குதல் என முறையாக செய்ய வேண்டும் ஐயா. இதில் தாங்கள் நலன் ஒன்றே என் கருத்து என்று மிகவும் தயவாக சொல்கிறான். ராவணன் மனம் ஒருவாறு மகிழ்ந்தது. தேரோட்டிக்கு அப்போது தன் கையில் இருந்த ஆபரணங்களில் ஒன்றை பரிசாக அளித்துவிட்டு தேரை திரும்ப யுத்தகளத்திற்கு ஓட்டச் சொன்னான். தேரும் திரும்பியது. இதனிடையில் ராமரும் களைத்துப் போயிருந்தமையால் அவரும் சற்று இளைப்பாறுவதோடு அல்லாமல் ராவணனை வெல்வது எப்படி என்ற சிந்தனையும் செய்ய ஆரம்பித்தார். அப்போது இந்த யுத்தத்தை கவனித்துக் கொண்டிருந்த தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இருந்த சிறப்பும் தனிப்பெருமையும் வாய்ந்த அகத்தியர் ராமன் இருக்கும் இடம் நோக்கி வந்தார். ராமரை பார்த்து பேசத் தொடங்கினார். ராமா, என்றும் அழியாத ஒரு விஷயத்தை பற்றி நான் இப்போது உன்னிடம் கூறுகிறேன். இந்த பூவுலகில் நிலையானவனும் அனைவரும் ஏற்கக்கூடியவனும் தினம் தவறாமல் தன் ஒளியால் அனைவரும் வாழ்விப்பவனும் கண்ணால் காணக்கூடிய ஒரு கடவுளும் அழிவற்றவனும் அனைவராலும் தினம் தினம் வணங்கப்படுபவனும் அந்த சூரியன் ஒருவனே ஆவான்.
அவனே பிரம்மா, அவனே விஷ்ணு, அவனே ருத்திரன், அவனே கார்த்திகேயன், அவனே பிரஜாபதி, அவனே இந்திரன், அவனே குபேரன், காலனும் அவனே, சோமனும் அவனே, வருணனும் அவனே, வசுக்களும் அவனே, மருந்துகளும் அவனே, பித்ருக்களும் அவனே, வாயுவும் அவனே, அக்னியும் அவனே, மனுவும் அவனே, பருவங்களும் அவனே, ஒளியும் அவனே, இருளும் அவனே. இந்த உலகில் ஒவ்வொரு மூச்சு காற்றிலும் அவனே நிறைந்துள்ளான். அப்படிப்பட்ட சூரியனை குறித்த இந்த துதியை உனக்கு நான் இப்போது சொல்கிறேன். இந்த துதியை நீ மும்முறை தோத்திரித்து அந்த சூரியனை வேண்டிக் கொண்டு பிரார்த்தித்து கொண்டு ஒருமித்த மனதோடு சூரியனை வழிபட்டு நீ ராவணனை வெல்வாய். சக்தி வாய்ந்த இந்த துதி சாஸ்வதம் ஆனது, என்றும் நிலையானது, புனிதமானது, எல்லா பாவங்களையும் ஒழிக்க வல்லது, எதிரிகளை அழிக்க வல்லது என்று சொல்லிவிட்டு ஆதித்ய ஸ்ருதயம் என்னும் ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்றார். அகஸ்தியரின் உபதேசத்தை கேட்ட ராமரும் அவ்வாறே மனம் குழப்பம் நீங்கி
ஆதித்ய ஹிருதயம் என்னும் ஸ்லோகத்தை மும்முறை ஒரு மனதுடன் சூரியனை நோக்கி துதிக்கவும் அவருடைய குழப்பமும் கலக்கமும் நீங்கி தெளிவு பெற்றார். மீண்டும் யுத்தம் செய்ய தயாராக வந்த ராவணனை பார்த்து அவனை வென்றே தீருவது என மன உறுதியோடு ராமரும் மீண்டும் ராவணனோடு போருக்கு தயாரானார். அவருடைய மன உறுதியும் தன்னை முழு மனதோடு துதித்ததையும் கண்ட சூரியனும் அவருக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று ஆசி வழங்கினான். சகுனங்களும் ராமருக்கு சாதகமாகவே சுபமாகவே ஏற்பட்டன. சகுன சாஸ்திரத்தில் வல்லவர்களான அனைவரும் மட்டுமின்றி ராமரும் சகுன சாஸ்திரத்தை அறிந்தவராவதால் அவரும் மனம் மகிழ்ந்தார். ராவணனுக்கு முடிவு நெருங்கிவிட்டது என்பதை ராவணனும் அறிந்திருந்தான். எனினும் தீர்த்தத்துடன் போரிட முன்வந்தான். கடும் போர் மூண்டது. அங்கே ராவணனின் தேரில் இரத்த மழை பொழிந்தது. பூமி நடுங்கியது. பறவைகள் இறந்து விழுந்தன. ராவணனின் தேரில் கழுகுகள் வட்டமிட்டன. அனைத்தும் எதிர்கொண்டு ராவணன் ராமரோடு போரிட்டான். அசுரகுலத்தை சேர்ந்த ராவணனுக்கும் மனிதனான ராமனுக்கும் நடந்த பெரும்போரை வர்ணிக்க இயலாது. இரு தரப்பு வீரர்களும் தங்கள் சண்டையை நிறுத்திவிட்டு ஓவியத்தில் எழுதிய சித்திரங்களைப் போல் அசையாமல் நின்று அவர்கள் இருவரின் சண்டையை பார்க்க ஆரம்பித்தனர். விண்ணிலோ எனில் தேவர்களும் யக்ஷர்களும் கந்தர்வர்களும் கின்னரர்களும் ரிஷி முனிவர்களும் ஏற்கனவே கூடியிருந்தனர். இந்திரனின் தேரை வீழ்த்த ராவணன் விடுத்த அஸ்திரம் பயனற்று போய்விட்டது. கூடிய வரையில் அம்புகள் குறி தவறாமல் போய் ராமரை காயப்படுத்தினாலும் பெரும் சேதம் ஒன்றும் நேரிடவில்லை. ராவணனால் ராமருக்கு சேதத்தை விளைவிக்க முடியவில்லை. தேரோட்டிகள் முழுமனதோடு ஒத்துழைக்க இருவருமே தீர்த்தத்துடன் வேகத்துடன் போரிட்டனர்.
போர் இன்னும் ஒரு முடிவுக்கு வரவில்லையே என ரிஷி முனிவர்கள் கவலையில் ஆழ்ந்தனர். ராவணன் கொல்லப்பட வேண்டும், ராமர் ஜெயிக்க வேண்டும் என பிரார்த்தனையில் மூழ்கினர் அனைவரும். ராமரும் தம் அம்பினால் ராவணனின் தலையை அறுத்து வீழ்த்தினார். எனினும் என்ன ஆச்சரியம், அவன் தலை திரும்ப திரும்ப முளைக்கின்றதே. ராமர் சிந்தனையில் ஆழ்ந்தார். கரன், தூஷணன், மாரீசன், விராதன், வாலி போன்றோரை வென்ற நம் அஸ்திரங்கள் ராவணனிடம் பயனில்லாமல் போவதேன்? எனினும் விடாமல் யுத்தம் செய்தார் ராமர். இரவும் வந்தது, யுத்தமும் தொடர்ந்தது. மீண்டும் பகல் வந்தது, மீண்டும் யுத்தம் நிற்காமல் தொடர்ந்தது. அப்போது இந்திரனின் தேரோட்டியான மாலதி ராமரிடம், இன்னும் எத்தனை நாட்கள் இவ்வாறு சமபலத்தை காட்டிக் கொண்டிருப்பீர்கள்? ராவணன் அழியும் நேரம் வந்துவிட்டது. பிரம்மா இதற்கென தனியாக தங்களுக்கு அருளியிருக்கும் அஸ்திரத்தை ஏவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது என கூறினான். ராமரும் பிரம்மாவை வேண்டிக் கொண்டு அகத்தியரால் தனக்கு அளிக்கப்பட்ட அந்த விசேஷமான அஸ்திரத்தை எடுக்கின்றார். அந்த அஸ்திரத்துக்கு உரிய மந்திரங்களை சொல்லிய வண்ணம் அஸ்திரம் குறி தவறாமல் ராவணனை வீழ்த்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஊழித்தீ போலவும் உலகையே அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டதும் அனைத்து ஜீவராசிகளையும் ஒழித்து விடுமோ என்ற அச்சத்தை தரக்கூடியதும் ஆன அந்த அஸ்திரத்தை வில்லில் பூட்டி நான்கேற்றினார். அஸ்திரம் பாய்ந்தது. ராவணனின் இதயத்தை பிளந்து அவனுடைய உயிரை எடுத்துவிட்டு மீண்டும் அந்த அஸ்திரம் ராமரின் அம்பார் தூணிக்கே வந்து சேர்ந்தது. ராவணன் இறந்தான். அரக்கர் படை கலக்கத்துடன் ஓடி சிதறியது. வானரங்கள் ஜெயகோஷம் போட்டனர். வாத்தியங்கள் மங்கள இசை இசைத்தன. விண்ணிலிருந்து வானவர்கள் பூமாரி பொழிந்தனர். ரிஷி முனிவர்கள் ராமரை வாழ்த்தி பாடினர். சூரியனின் ஒளி பிரகாசித்தது. விபீஷணன் விம்மி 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 அழுதான். ராவணன் கொல்லப்பட்டான். அரக்கர்களின் தலையாய தலைவன், இந்திரனை வென்றவன், பிரம்மாவின் வரங்களை பெற்றவன், தனக்கு நிகர் தானே தான் என்று பெருமையுடன் இருந்தவன் கொல்லப்பட்டான். பலவிதமான யாகங்களையும் வழிபாடுகளையும் செய்தவன், சிவபக்தி செல்வன், சாமகான வித்தகன் கொல்லப்பட்டான். எதனால்? பிறன்மனை விழுந்ததினால். இத்துணை சிறப்புகளையும் பெற்றவன் பிறன்மனை விழுந்த ஒரே காரணத்தினால் ஒரு மனிதனால் கொல்லப்பட்டான். அரக்கர் குலமே திகைத்து நின்றது. விபீஷணன் அவ்வளவு நேரம் தன்னுடைய உடன் பிறந்த மூத்த சகோதரனை கொல்ல வேண்டி யோசனை சொல்லிக் கொண்டிருந்தவன் இப்போது கதறி அழ ஆரம்பித்தான்.
தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பது உறுதியாகிவிட்டதோ? பலவாறு ராவணனின் பெருமைகளை சொல்லி சொல்லி கதறுகின்றான் விபீஷணன். சுத்த வீரனும் பெருமை வாய்ந்தவனும் தர்ம வகையிலும் அறவகையிலும் அரசை நடத்தியவன் என்று வேறு கூறுகின்றான். துக்கம் அளவுக்கு மீறியதாலும் தன்னுடைய அண்ணன் என்ற பாசத்தாலும் விபீஷணன் நிலை தடுமாறி தன்னை மறந்தானோ? ராமர் விபீஷணனை தேற்றுகின்றார். போர்க்களத்தில் கடும் சண்டை போட்டு வீர மரணம் அடைந்த சத்திரியர்களுக்காக அழுவது சாஸ்திரத்துக்கும் தர்மத்துக்கும் விரோதமானது என்கின்றார். தன் வீரத்தை காட்டிவிட்டே ராவணன் இறந்திருக்கின்றான் என்று கூறும் ராமர் அவன் சக்தியற்று போய் வீரமிழந்து போய் இறக்கவில்லை என்றும் எடுத்து சொல்கிறார். மேலும் தேவேந்திரனையும் தேவர்களையும் ராவணன் அச்சுறுத்தி வந்ததையும் எடுத்துச் சொல்லி ராவணன் இறந்தது உலக நன்மைக்காகவே என்றும் இதற்காக வருந்த வேண்டாம் எனவும் மேலே ஆக வேண்டியதை பார்க்கும்படியாகவும் விபீஷணனிடம் சொல்ல, அவனும் ராவணன் ஒரு அரசுக்கு உரிய மரியாதைகளுடன் ஈமச்சடங்குகளை பெற வேண்டும் என்றும் தானே அவனுக்கு ஈமச்சடங்குகளை செய்வதாகவும் கூற, ராமரும் அவ்வாறே ஆகட்டும், இறந்தவர்களிடம் பகைமை பாராட்டுவது அழகல்ல, ஆகையால் ராவணன் இனி எனக்கும் உரியவனே, அவனுக்கு உரிய மரியாதையுடன் அவன் ஈமச்சடங்குகள் நடக்கும் என உறுதியளிக்கின்றார். இந்நிலையில் ராவணனின் மனைவிமார்களும் பட்ட மகிஷியான மண்டோதரியும் வந்து தங்கள் துக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அழுகிறார்கள். மண்டோதரி ராவணன் தன் பேச்சை கேட்டிருந்தால், சீதையை விடுவித்திருந்தால், ராமரும் நட்பு பாராட்டியிருந்தார், இக்கதி நேர்ந்திருக்காதே என புலம்பி அனைவரும் அவளை தேற்றுகின்றார்கள். ராவணனின் இறுதிச் சடங்குக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அது நடக்க ஆரம்பிக்க போது திடீரென விபீஷணன் இறுதி சடங்குகள் செய்ய முரண்பட ராமர் மீண்டும் அவனை தேற்றி அவனுக்கு அறிவுரைகள் சொல்லி தான் ராவணன் மேல் கொண்ட கோபம் தனக்கு இப்போது இல்லை என்றும் இறந்த ஒருவன் மேல் விரோதம் பாராட்டக்கூடாது என பலவாறு எடுத்துச் சொல்லி விபீஷணனை ஈமச்சடங்குகள் செய்ய வைக்கின்றார்.
இந்திரனின் தேரோட்டியை திரும்ப அனுப்பிய ராமர் பின்னர் லட்சுமணனை அழைத்து விபீஷணனுக்கு உடனடியாக பட்டாபிஷேகம் செய்ய ஏற்பாடுகள் செய்யுமாறும், இன்னும் 14 வருஷங்கள் முடிவடையாத காரணத்தால் தாம் நகருக்குள் நுழைய முடியாது எனவும் லட்சுமணனே அனைத்தையும் பார்த்து செய்யுமாறும் கூறுகின்றார் ராமர். அவ்வாறே லட்சுமணன் அனைத்து ஏற்பாடுகளையும் திறம்பட செய்து விபீஷணனுக்கு முறையாக பட்டாபிஷேகம் நடக்கின்றது. விபீஷணன் ராமரை வணங்கி ஆசி பெற்றுச் சென்றான். அப்போது ராமர் அனுமனை பார்த்து, இப்போது இலங்கை அரசன் ஆகிவிட்ட இந்த விபீஷணன் அனுமதி பெற்று நீ சீதையை கண்டு அவள் நலனை விசாரித்து வருவாய். அவள் எண்ணம் என்ன என்று தெரிந்து கொண்டு வருவாய். இங்கே அனைவரும் நலம் எனவும் தெரிவிப்பாய். அவள் என்ன சொல்கின்றாள் என தெரிந்து கொண்டு வருவாய் என்று சொல்லி அனுப்புகிறார். இரண்டாம் முறையாக ராமரால் தூதுவனாய் அனுப்பப்பட்ட அனுமன் நடக்கப் போவது ஒன்றையும் அறியாமல் மகிழ்ச்சியுடனேயே சென்றார். சீதையிடம் அனைத்து விவரங்களையும் தெரிவித்த அனுமன் ராவணன் இறந்ததையும் விபீஷணன் இப்போது இலங்கை அரசன் எனவும் சொல்லிவிட்டு ராமர் அவளிடம் இனி அஞ்சுவதற்கு எதுவும் இல்லை எனவும் சொந்த இடத்திலேயே வசிப்பது போல் அவள் நிம்மதி கொள்ளலாம் என சொன்னதையும் விபீஷணன் சீதையை சந்தித்து தன் மரியாதைகளை தெரிவிக்க ஆசைப்படுவதாகவும் சொல்கின்றார். பேச நா எழாமல் தவித்தாள் சீதை. அனுமன் என்ன விஷயம், இத்தனை மகிழ்ச்சி செய்திகளை சொல்லியும் என்னிடம் பேசாமல் மௌனமாய் இருப்பது எதனால் எனக் கேட்கவும் தன் கணவனின் விரதத்தையும் வெற்றியையும் கேட்டது எனக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை என்று சொல்லும் சீதை இதைவிட பெரிய பரிசு ஏதும் இருக்க முடியாது எனவும் சொல்கின்றார்கள். சீதையை காவல் இருந்த அரக்கிகளை தான் கொன்றுவிடவா என அனுமன் கேட்டதற்கு அவ்வாறு செய்ய வேண்டாம், ராவணன் உத்தரவின்படியே அவர்கள் அவ்விதம் நடந்தனர், தவறு அவர்கள் மேல் இல்லை என்று சொன்ன சீதை தான் ராமரை உடனே பார்க்க வேண்டும் என சொல்லி அனுப்புகிறார்கள். உடனே ராமரிடம் வந்து சீதை சொன்னதை தெரிவிக்கின்றார் அனுமன். ராமரின் முகம் இருண்டது, கண்களில் நீர் பெருகியது. செய்வதறியாது திகைத்தார் ராமர். ஒருவாறு தன்னை சமாளித்து கொண்டு ராமர் விபீஷணனிடம் விதேக தேசத்து ராஜகுமாரியான சீதையை நன்னீராட்டி சகலவித அலங்காரங்களையும் செய்துவித்து ஆபரணங்களை பூட்டி இவ்விடம் அழைத்து வரச் சொல்லவும், தாமதம் வேண்டாம் என்று சொல்கின்றார். விபீஷணனுக்கும் மகிழ்ச்சியோடு சீதையிடம் சென்று ராமரின் விருப்பத்தை சொல்ல, சீதை நான் இப்போது இருக்கும் கோலத்திலேயே சென்று ராமரை காண விரும்புவதாக சொல்ல, விபீஷணனோ ராமர் இவ்வாறு குறிப்பிட்டு சொன்னார் என்றால் அதன்படியே நாம் செய்வதே நல்லது என்று கூற, கணவன் இவ்வாறு சொல்வதன் காரணம் ஏதோ இருக்கின்றது என ஊகம் செய்தவளாய் சீதையும் சம்மதித்து தன் நீராட்டலை முடித்துக்கொண்டு சகலவித அலங்காரங்களோடும் ஆபரணங்களோடும் அலங்கார பூஷிதையாக ராமர் இருக்குமிடம் நோக்கி வந்தாள். ராமர் குனிந்த தலை நிமிரவில்லை. வானரப்படைகள் சீதையை காண கூட்டம் கூடினர். நெரிசல் அதிகமானது. ஒருவரோடொருவர் முண்டி அடித்துக்கொண்டு சீதையை காண விரைய அங்கே பெரும் குழப்பம் ஏற்பட்டது. விபீஷணனுக்கும் மற்ற அரக்கர்களுக்கும் வானரப்படத் தலைவர்களுக்கும் கூட்டத்தை ஒழுங்கு செய்ய முனைந்தனர். ராமர் கடுங்கோபத்துடன் விபீஷணனை பார்த்து, ஏன் இப்படி வானரப்படைகளை துன்புறுத்துகின்றாய்? இந்த கொடுமையை நிறுத்து. சீதைக்கு உயர்ந்த மரியாதைகளோ உன்னுடைய காவலோ பாதுகாப்பு அல்ல. அவளுடைய நன்னடத்தை ஒன்றே பாதுகாப்பு. ஆகவே அவளை பொதுமக்கள் முன்னிலையில் வர செய்வதில் தவறொன்றும் இல்லை. கால்நடையாக பல்லக்கை விட்டு இறங்கி வரச் சொல். வானரங்கள் விதேக தேசத்து ராஜகுமாரியை பார்க்கட்டும். அதனால் பெரும் தவறு நேராது என்று சொல்கின்றார். ராமரின் கோபத்தை புரிந்து கொண்ட விபீஷணன் அவ்வாறே செய்ய லட்சுமணன், அனுமன், சுக்ரீவன் போன்றோர் மனம் மிக வருந்தினர். சீதையின் மீது ராமருக்குள்ள அன்பையும் அவள் இல்லாமல் ராமர் துடித்த துடிப்பையும் கண்ணால் கண்டு வருந்தி கொண்டிருந்த அவர்களுக்கு ராமர் சீதையின் மேல் ஏதோ கோபத்துடன் இருக்கின்றார் என புரிந்து கொண்டார்கள். கோபத்தின் காரணம் தெரியவில்லை. சீதையோ ஏதும் அறியாதவளாக மிக்க மகிழ்ச்சியோடு பல்லக்கை விட்டு இறங்கி ராமரின் எதிரே வந்து நின்று தன் கணவனை கண்ணார மனதார தன் ஐம்புலன்களும் மகிழ்வுறும்படியாக மகிழ்வோடு பார்த்தாள். இது என்ன? ராமரின் முகம் ஏன் சுருங்குகின்றது? ஏன் பொலிவில்லாமல் காட்சியளிக்கின்றது? எல்லாம் நம்மை ஒருமுறை பார்த்தாரானால் சரியாகிவிடும். சீதை மீண்டும் மீண்டும் ராமரை நோக்க ராமரின் வாயிலிருந்து வரும் சொற்களோ இடி போல் சீதையின் காதில் விழுகின்றது. தன் காதையே நம்ப முடியாதவளாய் சீதை ராமரை வெறிக்கின்றாள். அப்படி என்னதான் ராமர் சொன்னார்? ஜனகரின் புத்திரியே, உன்னை நான் மீட்டது என் கௌரவத்தை நிலைநாட்டவே. இந்த யுத்தம் உன்னை கருதி மேற்கொள்ளப்பட்டது அல்ல. என்னுடைய தவங்களினால் தூய்மை பெற்றிருந்த நான் அவற்றின் வலிமை கொண்டும் என் வீரத்தின் வலிமை கொண்டும் இக்ஷுவாகு குலத்திற்கு நேரிட்ட இழுக்கை களைவதற்காகவும் என் வரலாற்றை இழுக்கில்லாமல் நிலைநாட்டவே அவதூறுகளை தவிர்க்கவே உன்னை மீட்கும் காரணத்தினால் இந்த போரை மேற்கொண்டேன். இனி நீ எங்கு செல்ல வேண்டுமோ அங்கே செல்வாய். உன் மனம் போல் நீ செல்லலாம். இதோ என் இளவல் லட்சுமணன் இருக்கின்றான். அல்லது பரதனுடனோ நீ யாரோடு வேண்டுமானாலும் வாழலாம். ராமர் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் இவை அல்லது விஷப்பாம்புகள் தன்னை கடித்து விட்டதா? அல்லது ராவணனின் வேறு வடிவமா? என்ன இது, ஒன்றும் புரியவில்லையே. தன்னை உள்ளும் புறமும் நன்கு அறிந்த தன்னுடைய கணவன் வாயிலிருந்தா இத்தனை கொடிய வார்த்தைகள்? ஆஹா, அன்றே விஷம் அருந்தி உயிர் விடாமல் போனோமே. சீதைக்கு யோசிக்க கூட முடியவில்லை. தலை சுழன்றது. எதிரில் இருக்கும் ராமரும் சுழன்றார். பக்கத்தில் இருக்கும் அனைத்தும் சுழன்றன. இந்த உலகமே சுழன்றது. சீதையின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி பூமியை நனைக்கத் தொடங்கியது. அங்கே உலகமே ஸ்தம்பித்து நின்றது. பூமாதேவி தன் சுழற்சியை நிறுத்திவிட்டாளோ? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராமர் உண்மையிலே நல்லவரா இல்லை கெட்டவரா? மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு விஷயம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.